அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சொல்லக்கூடிய லட்சுமி குபேர மந்திரத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஸ்ரீ திரிபுர ரகசியம் அப்படிங்கிற கதையில உபகதையா இது வருது. இந்த ஸ்லோகத்தை நம்ம சொல்லிட்டு வழிபட்டோம்னா நலம் உண்டாக ஆரம்பிக்கும் அப்படின்னு தேவர்கள் ஸ்ரீ மகாலட்சுமியை கேட்டதற்கு அவங்க இந்த ஸ்துதிய கூறியிருக்காங்க. இந்த மந்திரத்தை 16 வெள்ளிக்கிழமை காலை மாலையில ஸ்ரீ கோலம் போட்டுட்டு இந்த துதிய லட்சுமி குபேரரோட அருள் பார்வை இருக்குன்னு உறுதியா நம்பிட்டு இந்த மந்திரத்தை நம்ம சொல்லணும். ஸ்ரீ சக்கரத்தை சரியா நம்ம வரைய முடியாட்டி ஸ்ரீ சக்கரத்தை ஏதாவது ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டு கூட நம்ம அதுக்கு முன்னாடி இந்த மந்திரம் சொல்லிட்டு வரலாம். இதை நீங்க சொல்லிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக 16 வெள்ளிக்கிழமைக்குள்ளார மிகப்பெரிய ஏதாவது ஒரு செல்வ வளம் நமக்கு வர ஆரம்பிக்கும். இதை எல்லாருமே முயற்சி பண்ணி பாருங்க. இந்த ஸ்லோகத்தை குறைஞ்சது 16 முறையாவது சொல்ற மாதிரி பாத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.